ஹை விவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரையிலும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வாங்கும்போது அப்படியே கிடக்கும். இது வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்னுங்கிறதுனால உங்களுக்கு உழைக்கும். குழந்தைங்க கையில் போனால் கூட எந்த வகையிலையும் டேமேஜ் ஆகாது இந்த பேட்டர்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டாலும் எந்த வகையிலையும் ஊறாது. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான பேட்டர்னு. வாங்கினவங்க நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டு கூட என்கிட்ட வாங்கிக்கலாம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கூட நீங்கள் கன்ஃபியூஸ் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல்ஸ்னு சொல்லி ஆஃபர் போட்டிருக்கேன். ஸோ எப்போவுமே நான் கொடுக்குற அமௌண்ட்டை விட ரொம்ப லோ பட்ஜெட்டில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரையில மட்டும்தான் இந்த ஆஃபரு. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்காதவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அளவெடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் அளவெடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, ஈஸியாக தச்சிடுறேன், ஆனால் அளவெடுக்கிறதுக்கு மினிமம் நாலு மணி நேரம் கூட நான் செலவழிக்கிற சமயத்தில் நாலு மணி நேரம் கூட எனக்கு ஆயிடுது, அவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க நிறைய பேர். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் இந்த பேட்டர்னு ரொம்ப ஈஸியான மெத்தடில் கிடைக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த பேட்டர்னு. அதே மாதிரி கிளியரன்ஸ் ஸ்டாக் சேல்ஸில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க முடியாதவங்களும் வாங்கணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த இந்த சேல்ஸில் நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து டைலரிங் கிளாஸ்க்கு போயிருப்பீங்க, போய் ரொம்ப நாள் டச்சு விட்டதுனால கூட அந்த தையல் உங்களுக்கு வராமல் இருக்கலாம். அதே மாதிரி கட்டிங் உங்களுக்கு மறந்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கிளாஸ்க்கு போய்கிட்டு இருக்கிறவங்களும் இந்த பேட்டர்ன் வாங்கிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சில பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் மார்க் எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, மார்க் எவ்வளோ நான் கரெக்டாக போட்டு நான் வெட்டினாலும் ஷோல்டரில் எனக்கு சுருக்கம் ஏற்படுது. அதே மாதிரி எனக்கு முதுகுடைய உயரம் எனக்கு கரெக்டாக உட்கார மாட்டேங்குது, குனியும் போது நம்மளுக்கு அந்த முதுவை ஏற்றிக்கிட்டு வர மாதிரி வருது அப்படிங்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரே சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப ட்ரீம் சர்ச் மட்டும் சர்ச் பண்ணும்போது இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு என்ன சைஸ்ன்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கனாலே போதுமானது. இது அப்படியே துணியில் ரெண்டாக துணியை மடக்கி மடக்கி போட்டு இதை அப்படியே பதிச்சு நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிட வேண்டியது தான். மூடின பகுதி நம்ம பக்கமும் ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடும் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரெண்டு இந்த ஒவ்வொரு பீஸை நீங்கள் வச்சு வெட்டும்போது ரெண்டு ரெண்டு பீஸாக உங்கள் கைக்கு வந்துடும். அதாவது இது ஒரு பீஸை நம்ம வச்சு வெட்டும்போது எப்படி ரெண்டு கை வரணுமே அப்படிங்கிற குழப்பம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம ரெண்டாக துணியை மடித்து போட்டு தான் நம்ம வெட்டவே ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம ஒன்றை வச்சு வெட்டும் போதே ரெண்டு ரெண்டு பீஸாக ஒவ்வொரு பீஸ்லேயும் நம்மளுக்கு கிடச்சிரும். ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் எட்டு பீஸ் உங்களுக்கு ஜாக்கெட்டுக்கு தேவையான பீஸ் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு ப்ளவுஸுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கை, கிராஸ் பெல்ட்டு, ஃப்ரண்ட்டு, பேக்குன்னு சொல்லிட்டு நாலு பீஸு சேர்ந்தது உங்களுக்கு ஒரு செட்டு உங்களுக்கு கிடச்சிரும். இதோடு சேர்த்து நாலு பீஸு. இது பேக் சைடு ப பேட்டர்னு.
அதே மாதிரி நாலு பீஸையும் வச்சு நீங்கள் பதிச்சு அப்படியே நீங்கள் வெட்டிட வேண்டியது தான். ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் நேரம் ரொம்ப குறுகிய டைமில் நான் வெட்டுறவள் தான், ஆனால் எனக்கு சரியாக கட்டிங் உட்கார மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் செலவழிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸில் உங்களால் கண்டிப்பாக இதை வெட்டி எடுத்துட முடியும். தைக்கிறது எவ்வளோ நேரங்கிறது உங்களுடைய திறமையை பொறுத்து. தைக்கிறவங்க நிறைய பேர் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன், வெட்டிட்டா நான் தைச்சிருவேன்க்கா அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவும் நம்ம வீடு தேடி வந்தோம் ஆன்லைன்ல ஆன்லைன் மூலியமாகவும் மொத்தமாகவும் நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு இந்த ஆஃபரோட பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. அதே மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா என் நம்பரை ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த நம்பர் மூலியமாக வாட்ஸ்அப்பில் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். முடிஞ்சால் டேரெக்டாகவும் கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்லீவு. இதை நான் அப்படியே பதிச்சு துணியில் பதிச்சு ரெண்டு துணியாக துணியை போட்டுக்கிட்டு நான் வெட்டியிருக்கேன். இது மார்க் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒவ்வொரு மார்க்கையும் நான் போட்டுட்டு வர்றதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்டரு. இந்த மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அருக்காத்தில் நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இலவெட்டு, அதாவது ஃப்ரண்ட்டு. இந்த அருக்காத்தும் இந்த அருக்காத்தும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆம்கோல் டு ஆம்கோல் டு கையினுடைய முடிவு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து கையை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கையை மார்க் பண்ணது ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு கிடச்சிருது. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதாவது மூடின பகுதி இங்கே இருக்குது. இங்கே மார்க் எப்படி கிட்டன வச்சு காமிக்கணுங்கிற நோக்கத்தில் மூடின பகுதியை நான் அந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது இடுப்பு பட்டிக்கு உயரத்துக்கு நம்ம விட்டுக்கிட்டோம். இந்த ஹைட்டே எனக்கு போதுமானது, இதுலேயே நம்ம மடக்கிக்குவேன்னு நினைக்கிறவங்களும் மடக்கிக்கலாம். இதை விட எனக்கு ஹைட்டு வேணும், என்னுடைய சைஸ் இதை விட ஹைட்டாக தான் வருது அளவு ஜாக்கெட்டை பார்க்கும்போது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம்னா இதை விட நீங்கள் கொஞ்சம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு இன்ச்சு நம்ம விட்டு துணியை விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த அருக்காத்தெல்லாம் நான் எதுக்கு மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா இதே கழுத்து வேணுங்கிறவங்க இதே கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம். இல்லை இதனுடைய உயரம் எனக்கு வேணாம், இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, இந்த உயரம் நான் இவ்வளோ தூரம் போட மாட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு எந்த அளவுக்கு உயரம் உங்களுக்கு கம்மியாக ஆக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதே ஹைட் போதுங்கிறதுனால நான் இதே ஹைட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாட்டெல்லாம் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கணும் தையல், இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கணும் தையல், அதுக்காண்டி போட்ட மார்க்கு தான் இது. வெட்டும் போது மட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது, தைக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இது இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கணுங்கிற அடையாளம் உள்பட நான் உங்களுக்கு இந்த பேட்டர்னில் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த அர்க்காத்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாட் பிடிக்கணுங்கிறதுக்கு, முதுகில் ரெண்டு டாட் வரும் இல்லையா ஜாக்கெட்டில், அந்த டாட் பிடிக்கணுங்கிறதுக்காண்டி போட்ட டாட்டு தான் அடையாளம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டு.
ஃப்ரண்ட்டை அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ரவுண்ட் நெக்கு. இது ரவுண்ட் நெக் வேணாம், நான் நான் வந்து நார்மல் நெக்கே நான் யூஸ் பண்ணிக்கிறேன், இல்லைனா we neck use பண்ணுறேன், இல்லைனாக்கா you neck use பண்ணுறேன், எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்லேயே இருந்தாலும் பேக் சைடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இந்த மூணு டாட்டுமே அர்க்காத்து போட்டிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் எதுக்குன்னு சொல்கிறேன். இது மூணு டாட்டு, மூணு புள்ளி இருக்கிறது மூணு டாட்டு, சரிங்களா? இது வந்து சைடு டாட்டு, இது இலவெட்டு, அதாவது சைடு டாட்டு. இது வந்து இது ஒரு சைடு டாட்டு வரும். இது ஃப்ரண்ட்டு மெயினான dot, main dot, side dot, cross dot, மொத்தம் மூணு டாட்டு நம்மளுக்கு வந்துடும். இதை எடுத்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு புரிய வரும். மூணு புள்ளியில் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மூணு புள்ளியும் அந்த மெயின் டாட்டு மூணு டாட்டு நம்ம எடுக்கிறதுக்கு உண்டான அடையாளம் தான் அது, சரிங்களா? இதை எடுத்து நம்ம மார்க் பண்ணி நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இப்போ மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கையை எடுத்துக்கிட்டோம், ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டோம், பேக் சைடு எடுத்துக்கிட்டோம். இப்போ மீதி இருக்கிறது கிராஸ் பெல்ட்டு. இதை கிராஸ் பெல்ட்டை எந்த இடத்துல உங்களுக்கு துணி மிச்சப்படுதோ அந்த இடத்துலயே வச்சு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துடலாம். அதாவது இதை இப்படியே மார்க் பண்ணிக்கிறதும் ஓகே தான். இதில் மிச்சம் எவ்வளோ துணி இருக்கோ, இவ்வளோ லென்த்தில் துணி மிச்சப்படுது, நம்ம அவ்வளோ துணியுமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்டாக்கா மடக்கி உள்ளக்க தப்போம் இல்லையா, அதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு எடுத்துக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட்டு. இந்த ரவுண்டு இருக்கு இல்லையா, இதுதான் முன்பக்கம் வரும், இது வந்து சைடில் வரும், சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு கிராஸ் பெல்ட் எடுத்துக்கிட்டோம். அதாவது கையை பதிச்சு கையை எடுத்துக்கிட்டோம், கிராஸ் பெல்ட்டை பதிச்சு கிராஸ் பெல்ட் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃப்ரண்ட்டை பதிச்சு அப்படியே ஃப்ரண்ட்டை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம். பேக் சைடை பதிச்சு அப்படியே பேக் சைடு எடுத்துட்டோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் பெல்ட் எனக்கு எல்லாமே கரெக்டாக வருது, ஆனால் வந்து கிராஸ் கட்டிங் தான் நான் போடுவேன் ஜாக்கெட்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து நார்மல் கட்டிங்னு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, கிராஸ் கட்டிங் இந்த ஜாக்கெட்டில் வருமானு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதுக்குன்னு தனி பேட்டர்ன்ஸ்லாம் கிடையவே கிடையாது. இதை நேராக வச்சு எடுக்கும்போது என்ன பண்ணும் துணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டிங்காக அப்படியே எடுக்கும்போது இது ரஃப்பாக தான் இருக்கும் துணி. இதே கிராஸில் நம்ம பதிச்சு இப்படி எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், மார்க் பண்ணி இப்படி நம்ம இந்த பீஸை இப்படி கிராஸாக வச்சு இப்படி நேராக வச்சு முன்னாடி எடுத்துக்கிட்டோம். இப்படி கிராஸாக வச்சு நம்ம எடுக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுதோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணோம் அந்த துணின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம இந்த பீஸை நம்ம இப்படி கிராஸ் பண்ணி மார்க் பண்ணி எடுத்துடுறோம். எடுக்கும்போது அந்த துணியை இப்படி இழுத்து பார்க்கும்போது நல்லா இழுத்து கொடுக்கும், நம்மளுக்கு ரஃப்பாக நிற்காது. ஸோ அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணுங்கிற நோக்கத்தில் கிராஸ் கட்டிங்னு எடுப்பாங்க சில பேர். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிராஸாக வச்சு பதிச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே கிராஸ் கட்டிங் உங்களுக்கு ரெடியாகி கைக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு இவ்வளோ தூரம் எக்ஸாம்பிளாக உங்களுக்கு புரிய வச்சு நான் மார்க் பண்ணி காட்டும் போதே ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆக மாட்டேங்குது. இதை நீங்கள் யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. எடுத்தீங்களா வச்சிங்களா மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு டென் மினிட்ஸுங்கிறது கூட அதிகம் தான். மார்க் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களால் முடிஞ்சிடும் மார்க் மார்க் பண்ணி வெட்டுறதுக்கு. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறீங்க. கால் பண்ணி சொல்கிறது எனக்கு உண்மையிலே ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு ஃபீட்பேக் எனக்கு மெசேஜ் மூலிமா எனக்கு ஃபீட்பேக்கு இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப் சேனல்லையோ கொடுக்கும்போது நிறைய கஸ்டமர்ஸ் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கரெக்டான இடத்துல தான் காசு போடுறோம், இந்த இந்த பேட்டர்ன் நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்கிற ஒரு திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் அது அது மூலியமாக ஒரு திருப்தி இருக்கும். சரிங்களா? கரெக்டான விஷயத்தை தான் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், கரெக்டான விஷயத்தை தான் ஒருத்தவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோங்கிற திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குக்கா, உங்களோட பேட்டர்ன்ஸ் எல்லா பேட்டர்னுமே பர்ச்சேஸ் பண்ணவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட உங்களோட எல்லா பேட்டர்னையும் பர்ச்சேஸ் பண்ணி நான் ரெடிமேட் ப்ளவுஸ் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது. சிங்கிளாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க யோசிக்கவே தேவையில்லை. உங்கள் சைஸ் என்னன்னு சொல்லி இப்போ எக்ஸாம்பிளுக்கு முப்பத்தி ரெண்டாக இருக்கட்டும் இல்லை முப்பத்தி நாலாக இருக்கட்டும், உங்கள் சைஸை நீங்கள் சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரையிலும் அவைலபிள் இருக்குது இந்த பேட்டர்னு. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திடுங்க. வேணுங்கிறவங்க இந்த ஆஃபர் போட்டிருக்கேன், அதிரடி ஆஃபருங்கிற முறையில், அதாவது கிளியரன்ஸ் சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்காதவங்க பயன்படுத்திக்கலாம். Thank you.